நைட்டு நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு செஞ்சுருந்தோம். அதுக்கு பதார்த்தத்துக்கு முட்டை வாங்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால வந்து கொஞ்சம் எறா இருந்ததுனால அம்மா நான் எறா கறுக்கிறேன் அது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் எறா கறுக்க ஸ்டார்ட். ஃபஸ்ட்டு வந்து அந்த எறாவோட தலையெல்லாம் வந்து கிள்ளி எடுத்துகிட்டு அந்த காலோட அப்படியே போட்டுட்டேன்.
பண்ணேன்.
அந்த எறா வந்து ஒரு மூணு தண்ணியில் அப்படியே முழுசாகவே அலசி எடுத்துடணும். அப்புறம் வந்து கடாயை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த எறாவை போட்டு அது கூட மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். அந்த ஃப்ளாஷ் வச்சு ஃப்ளாஷ் வச்சு வீடியோ எடுத்திருந்தேன். அப்போ அந்த ஃப்ளாஷ் வச்சு எறா தலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் அது காட்டினேன் நான். இது வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் காஞ்ச மிளகாத்தூள், காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால கொஞ்சம் கார காஞ்ச மிளகாத்தூள் சேர்த்து அது நல்லா தண்ணி வந்து மொத்தமாக சுண்டுற அளவுக்கு அதை நல்லா ஒரு மீடியம் பதத்தில் வச்சு நல்லா வேக வைக்கணும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் அது வந்து என்ன பண்ணணும், நல்லா அழுத்தி விட்டுக்கணும். அது செதையாக செதையாக இருக்கக்கூடாது, நம்ம சாப்பிட்றதுக்கு ஓடு மாதிரி இருக்கணும்.
அது
நல்லா கருவாடு மாதிரி நறுக்கு முறுக்குன்னு இருக்கும். அப்போ தான் வந்து அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.